பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு கடைசி வார்த்தைகள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது கடைசி வார்த்தைகள் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் அநேக இடங்களிலே உண்டு. கடைசி வார்த்தை என்று சொல்லும்போது அநேகருக்கு எழும்பக்கூடிய ஒரு எண்ணம் என்னவென்று பார்க்கும்போது, இயேசு கடைசியாக சொன்ன வார்த்தை என்றே நம்புவோம். ஆனால் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளும் போகும் முன்பே நான் உனக்கு செய்ய வேண்டிய என்ன கேள் என்றான் என்று பார்க்கிறோம். நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேள் என்றான். அது அவனுக்கு கடைசி வார்த்தையாயிருந்தது. கடைசி வார்த்தைகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பது எல்லா இடங்களிலும் எல்லாரிடத்திலும் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கடைசி வார்த்தைக்கு மிகுந்த மதிப்பு உள்ளது எனக்கு அருமையானவர்களே. அது மிக முக்கியமானது. கடைசி வார்த்தைகள் முக்கியமானவைகள். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்ப தலைவர்கள் மரணத்தின் வழியாக கடந்து செல்வதற்கு முன்பாக கடைசியாக பிள்ளைகளிடத்தை கூப்பிட்டு ஆசிர்வதிப்பது வழக்கம். இந்த கடைசி வார்த்தைகளை பிள்ளைகள் மறக்காமல் ஞாபகம் வைத்து வாக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமாக எண்ணுகிறவர்களும் உண்டு. வேதத்திலையும் நாம் இவைகளை குறித்து வாசிக்கிறோம். எலியா என்னும் தீர்க்கதரிசி தான் எடுத்துக்கொள்ளப்படும் நாள் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார். ஆகவே தன்னோடு கூட அதுவரை பின்பற்றி வந்த எலிசாவை பார்த்து, எலிசாவே, நான் உன்னை பிரிந்து போகும் நேரம் வந்துவிட்டது, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்ட வார்த்தை தான் அது. அதற்கு எலிசா என்ன பதில் சொன்னான் தெரியுமா? உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று. எனக்கு அருமையானவர்களே, முற்பிதாவாகிய யாக்கோபு மரணம் அடைவதற்கு முன்பாக தன்னுடைய தன்னுடைய பன்னிரண்டு குமாரர்களையும் கூப்பிட்டு, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன காரியத்தை ஆதியாகமம் நாற்பத்தொன்பது ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடியும். அப்படியே ஒவ்வொரு குமாரனாகிய ஒவ்வொருவரையும் யாக்கோபு ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் தீர்க்க தரிசனமானவைகள். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தன் மரணமடையும் முன்பு இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்தார் என்பதையும் உபாகமம் முப்பத்தி மூன்று ஒன்றில் வாசிக்கும் போது கோத்திரம் கோத்திரமாக மோசே ஆஸ் ஆசீர்வாதத்தை வார்த்தைகளால் தீர்க்க தரிசனமாய் அன் அன்றைய தினத்திலே அது இஸ்ரவேல் புத்திரர் மேல் நிறைவேறது என்று பார்க்கிறோம். அது இன்று வரை இஸ்ரவேல் மக்கள் புத்திரர்கள் மேல் நிறைவேறி வருகிறது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு கடைசி வார்த்தையிலே பெரிய காரியங்கள் அமர்ந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். வேத பகுதிகளை நாம் பார்க்கும்போது நாம் அநேக காரியங்களை பேசி வாசிக்க முடியும். அபிரகாம் தன் கையை எடுத்து சொன்ன சில காரியங்கள், ஆசீர்வதித்த காரியங்கள், செல்வ மேன்மைகள் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இவைகளெல்லாம் காட்டிலும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு எடுத்துச் செல்வதற்கு முன்பு கடைசி நேரத்தில் தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்ன காரியத்தையும் நாம் அறிவோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய கடைசி வார்த்தைகள் இன்றும் நிறைவேறி வருகிறது. எங்கு பார்த்தாலும் கடைசியிலே ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கிறோம். இயேசுவும் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆசீர்வதித்தார். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. இந்த வாக்குத்தத்தம் சீடர்களுக்கு மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொருவருக்கும் உரியதாக இருக்கிறது. இதில் கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தினால் சமூகத்தை அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கும்போது அவர் அளித்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது.
அவர் பிதாவின் வலது பாரத்தில் போய் அமர்ந்து விட்டாரே என்று நாம் எண்ணி இருக்கும்போது, அதே நேரத்தில் அவர் நமக்காக செபிக்கிறார் என்றும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்படியே இன்றும் நமக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் தர உயிர்த்தெழுந்த தேவனாய் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். ஜோசுவா கூட வாக்கு கொடுத்த தேவன் நமக்கும் அப்படியே செய்கிறார். இன்றும் அவர் சொல்லுகிறார், என்னை கேள், என்ன செய்ய வேண்டும் என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, சாலமோனை நோக்கி பார்த்து கேட்டார். அதே தேவன் இன்று உங்களையும் நோக்கி பார்த்து கேட்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், அவர் உங்களை ஆசீர்வாதமாக வழி நடத்துவார். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.